Dear friends, welcome to Gunashya Kitchen. இன்றைக்கி சூப்பரான செட்டிநாடு சிக்கன் கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். செட்டிநாடு சிக்கன்றது மசாலா பொருட்கள் அவங்களே ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பண்ணுறது தான். அதுக்கு ஒரு ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு சின்னதாக கடாய் வச்சுக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு பட்டை உடச்சி போட்டது, நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, இது எல்லாமே ஒரு அரை கிலோவுக்கு நான் போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு நட்சத்திர சோம்பு, அப்புறமா கொஞ்சமாக கல்பாசி. கல்பாசி போடுங்க, அப்போ தான் ஃப்ளேவர் இன்னும் சூப்பராக இருக்கும் இந்த செட்டிநாடு சிக்கனுக்கு. இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தனியா, அதாவது மல்லி ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஒரு நாலு நீட்டு காஞ்ச மிளகா நான் போட்டிருக்கேன். குண்டு காஞ்ச மிளகா போடுறதா இருந்தாலும் போடலாம், அது வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே லோ ஃப்ளேம்லேயே வறுத்து எடுத்துக்கணும். அப்புறமா ஒரு ரெண்டு பத்தை ரெண்டு கீத்து அளவுக்கு தேங்காவையும் சேர்த்து நீங்கள் அதை துருவின தேங்காவும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணியும் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே லோ ஃப்ளேம்லேயே நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிப்போம். அதை ஆறட்டும், அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு நான்வெஜ் எல்லாத்துக்கும் மரச்செக்கு நல்லெண்ணெய் கல்லெண்ணெய் அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. இப்போ எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு போட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாவும் தான் இந்த டிஷ்ஷுக்கு கொஞ்சம் நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். காஞ்ச மிளகா கிள்ளி போட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் நாங்கள் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம், சின்ன பசங்க நிறைய இருக்கிறதுனால. அதனால் நான் எனக்கு காரம் வந்து வீட்டுக்கு கம்மியாக போட்டிருக்கேன். இப்போ இது வதங்கினதும் மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அந்த ஆயிலில் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கணும். இது வந்து அரை கிலோ சிக்கனுக்கு நான் வந்து இந்த அளவு வந்து போட்டிருக்கேன். எந்த அளவும் மாற்றாமல் செஞ்சிங்கன்னா டேஸ்ட் அப்படியே வரும். இது நல்லா வதங்கட்டும். செட்டிநாடு சிக்கன்றது ஆக்சுவலாக வந்து அவங்க மசாலா பொருட்கள் அதிகமாக போடுவாங்க. இந்த காரைக்குடி அந்த மாதிரி இடத்துல இருக்கிறவங்க அவங்களோட மசாலா வந்து அவங்களோட ஓன் ப்ரிப்பரேஷன்லேயே இருக்கணும்.
ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி யூஸ் பண்ணுவாங்க இந்த வாசனை பொருட்கள். மசாலாவாக காரசாரமாக இருக்கிறது தான் நமக்கு வந்து செட்டிநாடு சிக்கன் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்துக்கணும். இந்த வெங்காயமும் தக்காளியும் வதங்கிறதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். நல்லா தொக்கு அளவுக்கு வதங்கணும். வதங்கும் போது நம்ம ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். தக்காளி வந்து இப்போ இருக்க தக்காளியெல்லாம் கனிஞ்சே இல்லை. ஸோ நம்ம வேணும்னா மிக்சி ஜாரில் கூட நீங்கள் போட்டு அரைச்சி போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின பின்னாடி ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட அளவு எனக்கு ஈக்குவலாக இருந்தால் தான் பிடிக்கும். ஸோ இஞ்சியும் பூண்டும் சம அளவு தான் அரைச்சி வைப்பேன். அதை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கிட்டு, வதங்கின உடனே நம்மக்கிட்ட இருக்க நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். இது நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். சிக்கனை சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த இதுவில் வந்து நல்லா வதக்கி எடுக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இது மூடி போட்டு வச்சிடலாம். இதில் கொஞ்சம் தண்ணி பிரிஞ்சு வரும். நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் சிக்கன் பாருங்கள். இப்போது இதை நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நான் எல்லா பேஸ்ட்டுமே சேர்த்துட்றேன். ஏன்னா நான் அளவு வந்து கம்மியாக தான் ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் இது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூளும் ஆட் பண்ணி செய்யலாம். இன்னும் சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக சாப்பிட்றதுனால நான் அதை வந்து சேர்த்துக்கல. எங்களுக்கு இதுவே போதும்னு சொல்லிட்டு. இப்போது இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணிக்கு அந்த மிக்சி ஜார் அலசி நான் அப்படியே ஊற்றிக்கிறேன். எனக்கு கொஞ்சம் செமி கிரேவியாக தான் வேணும், ரொம்ப தண்ணியாக குழம்பா வேணாம். இது மதியானம் லஞ்சுக்கு பண்ணுறோம். நைட்டு டின்னருக்கு தோசைக்கு இதுவே யூஸ் பண்ணிக்குவோம். நல்லா வதக்கி விட்டுட்டு இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து மூடி வச்சிடலாம். இடையிடையே வந்து நீங்கள் கிளறி விட்டுக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன் நல்லா குக் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பரான செட்டிநாடு சிக்கன் கறி.
இப்போது கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ண வேண்டியது தான். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த செட்டிநாடு சிக்கன் கறி நம்ம ஹோட்டலில் போய் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அப்படியே தாங்க இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.